திருச்சிற்றம்பலம். நம பார்வதியே பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையே போற்றி, உண்ணாமலையே போற்றி. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவள கைமடி மாணி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி நாள்தோறும் பணி செய்து பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகனா வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய கன்னி தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. வெற்றவரடியார் அடிமிசை வீழும் விரும்பினீர் வெள்ளை நீர் அணியும் கொற்றவன் தனக்கு மந்திரியாக குலச்சிறை குலாவி நின்றேத்தும் ஒற்றவேல் விடையாய் உம்புரான் தலைவன் உலகினில் இயற்கை ஒழிந்திட்டு அற்றவர் கற்றார் சிவனுரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே. செந்துவர் வாயால் சேலனார் கண்ணால் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் பத்தினான் விரலால் பாண்டிமாதேவி பணி செய்து பாரிட நிலவும் சத்தமார் தரளம் பாம்பு நீர் மத்தம் தன்னொரு கம்பளம் வன்னி அந்திவான் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. கணங்களாய் வரினும் தமையராய் வரினும் அடியவர் தங்களைக் கண்டால் குணங்களாய் கொண்டு பணியும் குலச்சிறை குலாவும் கோபுரம் சூழ்மணி கோயில் மணங்களாய் கொன்றா வாளரமதியும் வன்னிவன் கூவிலை மாலை அணங்கு விற்றிருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. செய்ய தாமரைமேல் அன்னமே அணைய சேயிழை திருநிறை செல்வி பையராய் வல்கும் பாண்டிமாதேவி நாள்தோறும் பணிந்து ஏத்த வெய்யவேற் சூழும் பாசமங்குசமால் விரிகடர் மழுவுடன் தரித்து ஐயனார் உமையொடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
நலமிலராக நலமுண்டராக நாடவர் நாடறுகின்ற குலமிலராக குலமுண்டராக தவம்பணி குலச்சிறை பரவும் கலைமலி கரத்தான் மூவிலை வேலன் கரியுரி மூடிடக் கண்டான் அலைமலி புனல்சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. முத்தி தத்தலமும் சந்தனக் குழம்பும் நிருந்தன் மார்பினில் முயங்க பத்திய நின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்து நின்ற சுத்தமார் பளிங்கின் பெருமலை உடனே சுடர்மரம் கதமாடும் தார்போல் அத்தனார் உமையொடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. நாவணங்கியல்பால் அஞ்செழுஞ்சோதி நல்லறாய் நல்கி பாகும் கோவணம் பூதி சாதனம் கண்டோர் தொழுதொழும் குலச்சிறை போற்றி. ஏவணங்கியல்பால் இராவணம் திரண்டோள் இருவரும் நெறிதரும் ஒன்றி ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. மண்ணலாய் நிகழ மன்னனு மன்னாய் மணிமுடி சோழந்தன் மகளாய் பன்னொரு மொழியாய் பாண்டிமாதேவி பணி செய்து பாங்கின்று பணி செய்து பரவ விண்ணுளர் இருவர் கீழோடு மேலும் மலர்பரி தாம்வகை நின்று அண்ணலார் உமையொடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுதினில் குலச்சிறை குலாவும் கண்டு நாள்தோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்தும் குண்டராய் உள்ளார் சாக்கியார் தங்கள் குறுகினி நெறியிடை வாராய் அண்டநாயனாய் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே. பண்ணலாம் புணரும் பாண்டிமாதேவி குலச்சிறை எழுமினர் பணியும் அந் அன்னலம் பெரும்சீர் ஆலவாய் ஈசன் திருவடி யாங்கவே போற்றி. கண்ணலாம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்தவீர் இருப்பதும் இனிது. திருச்சிற்றம்பலம்.